சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொளியில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை மஹிந்த ராஜபக்ச சேர் என அழைக்கும் பழக்கம் கொண்டவர் எனவும் அவர் மீது மரியாதை கொண்டவர் எனவும் வெளியான கருத்து தொடர்பாகவும், இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வருகை, அவர் சுதந்திர சதுக்கத்தில் அவருக்கு வழங்கப்பட்ட வரவேற்பு, ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலின் பின்னர் கைச்சாத்தான ஒப்பந்தங்கள் தொடர்பாகவும், வட்டுக்கோட்டை போலீசாரின் தொடர்ச்சியான அராஜகங்களுக்கு மத்தியில் அவர்கள் நிகழ்த்திய தற்போது ஒரு புதிய சம்பவம் ஒன்று குடும்பஸ்தர் ஒருவரால் காணொளியாக்கப்பட்டு வைரலாக்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பாக அரசு உத்தியோகத்தராக இருக்கும் அவர் அந்த காணொளியினூடாக தனக்கு நிகழ்ந்த அநியாயம் தொடர்பாக பேசியிருக்கிறார். இது தொடர்பாகவும் பேசவிருக்கின்றோம். அத்துடன் இந்த நரேந்திர மோடியினுடைய வருகையை முன்னிட்டு தமிழ் கட்சி தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் பிரச்சனைகள் தொடர்பாக நரேந்திர மோடியுடனான கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுமந்திரன் மற்றும் சிவஞானம் ஆகியோர் அந்த கலந்துரையாடலில் பங்கேற்கக்கூடாது, அதனை மோடி தவிர்க்க வேண்டும் என கிளிநொச்சியில் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டது. இது தொடர்பாகவும் எமது காணொளியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அண்மையில் பிரித்தானியா இந்த முன்னாள் இராணுவ தளபதிகள் மற்றும் கருணா அம்மான் உட்பட நால்வருக்கு எதிராக போர்க்குற்றங்கள் தொடர்பாக சில தடைகளை விதிக்கின்றது. இதற்கு பின்னர் முன்னாள் இராணுவ தளபதியாக சரத் பொன்சேகா இருந்த காலகட்டத்தில் இவ்விடயங்கள் சம்பந்தப்பட்டதன் காரணமாக சரத் பொன்சேகா இந்த விடயங்கள் தொடர்பாக அதிகமாக தனது வாயினை தொடர்ச்சியாக திறந்து வருகிறார். இந்த நிலையில் அவர் தற்பொழுது அவருடைய பார்வையின்படி வசந்த கருணாகொட, ஜெகத் ஜெயசூரிய, கருணா அம்மான் ஆகியோர் தண்டனைக்குட்படுத்தியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் சவேந்திர சில்வா எந்த குற்றமும் செய்யாதவர், அவர் முன்னிலை வீரராக இருந்தார், அவர் எந்தவித குற்றமும் செய்யவில்லை என்பதை நான் எங்கும் கூறுவேன் என அவருக்கு ஆதரவாக இருக்கின்ற அவர் தற்பொழுது மஹிந்த ராஜபக்சவும் பிரபாகரன் தொடர்பாகவும் ஒரு கருத்தை தற்போது தெரிவிக்கிறார். அந்த வகையில் மஹிந்த ராஜபக்ச 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மஹிந்த சிந்தனை என்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுகிறார். அந்த மஹிந்த சிந்தனையில் அவர் தான் யுத்தத்தை விரும்பவில்லை, தான் யுத்தம் மேற்கொள்வது எனது தீர்மானம் இல்லை, நான் விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை மகதையா, வேலுப்பிள்ளை பிரபாகரன் மகதையா, அதாவது வேலுப்பிள்ளை பிரபாகரன் சார் என்றே அந்த மஹிந்த சிந்தனை என்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கியிருந்ததாகவும் அவர் பிரபாகரனை சார் என்றே தினமும் அழைப்பதாக சரத் பொன்சேகா குறிப்பிடுகிறார். இதனால் மஹிந்த ராஜபக்ச பிரபாகரன் மீது மரியாதை கொண்டவராக இருந்தார் என தற்பொழுது தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் சரத் பொன்சேகா இந்த கருத்தை வெளியிடுகிறார். இவர் ஏற்கனவே மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி காலத்தில் இவர் இராணுவ தளபதியாக இருந்து யுத்தம் முடிவடைந்த பின்னர் மஹிந்த ராஜபக்சவினால் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டு பல்வேறு அரசியல் பழிவாங்கலுக்கு தான் உள்வாங்கப்பட்டதாக தொடர்ச்சியாக மஹிந்த ராஜபக்ச மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்ற ஒரு நபராக இந்த முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா காணப்படுகிறார். ஆனால் தற்போது அவர் மஹிந்த ராஜபக்சவையும் பெருமைப்படுத்தும் வகையில் கருத்துக்களை தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறார். அதேபோல் முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வாவையும் சந்தோஷப்படுத்தும் அல்லது சவேந்திர சில்வாவுக்கு சாதகமான வகையில் கருத்துக்களை தெரிவிக்கும் ஒரு நபராக சரத் பொன்சேகா தற்பொழுது மாறியுள்ளார். வடக்கு பகுதிகளில், குறிப்பாக தமிழர் பகுதிகளில் இந்த போலீசுடைய அராஜகம் என்பது அதிகளவாக அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தடுப்பு காவலில் இளைஞர்கள் மரணமாகுதல் மற்றும் பலத்த காயங்களுக்கு உள்ளாகுதல், பொய்யான வழக்குகளில் கைது செய்தல் போன்ற தொடர்ச்சியாக பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் போலீசார் மீது முன்வைக்கப்படுகிறது. அதிலும் இந்த வட்டுக்கோட்டை போலீசார் என்பது பிரபல்யமான ஒருவர்களாக காணப்படுகிறார்கள். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் வட்டுக்கோட்டை போலீசார் தடுப்பு காவலில் ஒரு இளைஞனை அடித்துக் கொன்றார்கள். இது தொடர்பாக அப்பொழுது பேசுபொருளானது. ஆனால் அது தற்போது நீத்து போயுள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது ஒரு அரசாங்க ஊழியர், சுயாதீன ஊடகவியலாளராக இருக்கின்ற மற்றும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராகவும் இருக்கின்ற ஒருவர் மீது இந்த வட்டுக்கோட்டை போலீசார் அராஜகமான முறையில் நடந்து கொண்டுள்ளதாக அவர் காணொலி ஒன்றினூடாக தெரிவித்துள்ளார். வீதியால் வந்து கொண்டிருந்த அவரை மறித்து நீங்கள் மதுபோதையில் இருக்கிறீர்கள் என்பது தொடர்பாகவும் அவருடைய மோட்டார் சைக்கிள் துறப்பை புடுங்கி அதன் பின்னர் அவரை சிறைக்கு செல்வதற்கு, அதாவது உங்களை நாங்கள் கைது செய்கின்றோம் என்பது தொடர்பாக பல்வேறு அச்சுறுத்தல்களை விடுத்து அநாகரிகமாக நடந்து கொண்டதாகவும் அவரை மோட்டார் சைக்கிளில் மோதி தள்ள முயற்சித்ததாகவும் அவர் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை இதன் போது அடுக்குகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லதம்பி பொன்ராசா பொன்னால. இன்று இடம்பெற்ற வட்டுக்கோட்டை போலீசாருடைய ஒரு அராஜக செயற்பாடு சம்பந்தமாக இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இன்று மாலை 6:50 மணி அளவில் நான் அலுவலக பணியை முடித்துவிட்டு கடையில் சென்று ஒரு சஸ்வயன் மாப்பணியும் வாங்கிட்டு இடது பக்கம் என்னோட கையில் சஸ்வயன் மாப்பணி கொழுவி இருந்தது. என்னுடைய பின்னுக்கு கொழுவி இருந்த பேக்கில் என்னுடைய மடிக்கணினி உட்பட ஆவணங்கள் அடங்கிய புத்தகங்கள் கொப்பி எல்லாம் இருந்தன. நான் வீதியால் பயணித்துக் கொண்டிருந்தேன். குறிப்பாக மூளாய் காளி கோயிலுக்கு சமீபமாக வீதியில் நான் பயணித்த இடது பக்க வீதிக்கு எதிர்ப்புறமாக வலது பக்க வீதியில் நின்ற இரண்டு போலீசார். அது ஒருவர் வந்து போனுடைய டோர்ச், குறிப்பாக 6:50 மணி கொஞ்சம் வெட்டி விட்டது. போன் டோர்ச்சை காட்டி என்னை மறைச்சார். நான் நின்றேன். நின்று குறிப்பாக நான் வந்து வேகம் கூட இல்லை, ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 25 கிலோமீட்டர் 25க்கும் குறைவு நம்ம அந்த வேகம். ஏன்டா வீடு சமீபமாக கிட்டத்தான் இருந்தது. அப்போ நான் ஓடிட்டு வந்தேன். அப்போ மறிச்சார். மறிச்சிட்டு எங்கே போகிறேன்னு கேட்டால் நான் விஷயத்தை சொன்னேன். எங்கேருந்து வாரேன்னு கேட்டேன். அதுக்கு நான் பதிலளித்தேன். டக்குன்னு டாக்குமெண்ட்ஸ்லாம் தர சொல்லி சொன்னார். நான் எடுத்து போஸ்டில் கொடுத்தேன்.
கொடுத்த உடனே ஏன் விசாரிக்கிறீங்கன்னு கேட்டேன். அப்போ ஒன்றும் இல்லை. அங்கே எதிர்த்தரப்பில் நின்ற மற்ற போலீஸாரை அவர் கூப்பிட்டார். கூப்பிட்டு ஏதோ சிங்களத்தில் சொன்னார். சொன்ன உடனே அவர் இந்த உள்ளங்கையை காட்டி ஊத சொல்லி சொன்னார். நான் ஏன் ஊதணும்னு சொல்லி கேட்டேன். சாராயம் குடிச்சிட்டு வரேன், எங்கள் பாட்டிக்கு போட்டு வரேன்னு சொல்லி கேட்டேன். நான் கேட்டேன், நான் சாராயம் குடிச்சதை எப்படி உறுதிப்படுத்துறீங்க என்று கேட்டால் அதான் ஊத சொல்லி சொன்னார். நான் கேட்டேன், உள்ளங்கையில் ஊதி எப்படி நீங்கள் செக் பண்ணுவீங்க நான் சாராயம் குடிக்க விஷயத்தை என்று கேட்டேன். நீங்கள் சாராயம் குடிச்சதை நீங்கள் செக் பண்ணுறேன்னு சொன்னால் கூட கையில் பலூன் இருக்கணும், பலூனை தந்து ஊத சொன்னால் நான் ஊதி காட்டுவேன், பிரச்சனை இல்லை, நீங்கள் போலீஸ் தானே, நாங்கள் உங்களோட கேள்விக்கு நாங்கள் பதிலளிக்கலாம். ஆனால் உள்ளங்கையில் உதவண்டி எப்படி நீங்கள் பிடிப்பீங்க என்று சொல்லி கேட்ட உடனே இந்த மோட்டோ பைக்கை பூட்டிட்டு துறப்படுத்திக் கொண்டார். துறப்படுத்திட்டு வா ஸ்டேஷனுக்கு கண்டார். நான் கேட்டேன், ஏன் ஸ்டேஷனுக்கு வரணும்? நான் குடிச்சிருந்தா நான் வரலாம், குடிக்காம சும்மா நான் பேசாம வீட்டை போய் கொண்டு வந்த ஒருத்தனை, ஒரு ஆஃபீஸ்லேருந்து வந்த ஒருத்தனை மறைச்சி வச்சுக்கொண்டு நீங்கள் குடிச்சேன்னு சொல்கிறீங்களே என்று சொல்லி கேட்டுப்பட்டு நான் உடனே உங்களோட வட்டுக்கோட்டை போலீஸுக்கு கால் பண்ணேன். வட்டுக்கோட்டை போலீஸுக்கு கால் பண்ணி அங்கே பழைய குறிப்பாக வட்டுக்கோட்டை போலீஸ்லேருந்து இப்போ முன்னாள் ஓஎஸ்எம்ஆருக்கு என்ன பற்றி தெரியும், அங்கே இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் பல பேருக்கு என்ன பற்றி தெரியும், குறிப்பாக என்ன நேராக தெரியாட்டியும் என்ன பேரை கேட்டாலே தெரியும். ஏன்னா ஒரு முன்னாள் பிரதேச உறுப்பினர், பல சமூக மட்ட செயற்பாடுகளை மாவட்டம் தலைவர் ரீதியாக நாங்கள் ஈடுபட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய என்ன பற்றி தெரியும். அப்போ அவர்களுக்கு கால் பண்ணி கேட்டேன், பழைய ஆக்கள் இருக்கணுமான்னு கேட்டேன். பழைய ஆக்கள் இல்லை, தாங்க புதிய ஆக்கள் தான் நிற்கணும்னு சொல்லிக்கணும். நான் விஷயத்தை சொன்னேன், அப்படி உங்களோட ஸ்டாஃப் என்ன மறைச்சி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அதை நீங்கள் அவருடைய கதைச்சு பேசி முடிவெடுத்துக் கொள்ளுங்க, நாங்கள் அவையிட்டே கதைச்சு பேசி குடிக்கதா குடிக்கலையானதை முடிவெடுத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிக்கணும். அப்புறம் திருப்பியும் சொன்னேன், வைக்கி நான் ஸ்டேஷனுக்கு வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் இதில் வச்சு நிரூபிங்கன்னு சொல்லி சொன்னேன். ஸோ இப்படி அவனோட நம்பரை நோட் பண்ணினான், போலீஸ் நம்பரை நோட் பண்ண ஒருத்தர் நம்பரை நோட் பண்ணோன்னா வெட்ட வெட்ட நம்பரை நோட் பண்ணால் அவர் பின்பக்கம் திரும்பி தன்னுடைய பைக்கை பின்பக்கத்தை காட்டி குனிஞ்சோடு நின்று கொண்டு இதுக்கு இருக்க நம்பர் இடம்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இதான போலீஸாட்டி ஒரு அநாகரிகமான செயற்பாடுன்னு சொல்லி கேட்டேன். என்ன சொன்னால், வட்டுக்கோட்டை போலீஸை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக இது போல ஒரு மோசமான அநாகரிக செயற்பாட்டில் தான் வட்டுக்கோட்டை போலீஸார் ஈடுபட்டு வருகினோம். ஏற்கனவே பொன்னாளில் ஒரு கிணறு வெட்டின ஒரு அப்பாவி குடும்பம், குறிப்பாக அன்றாட சீவியத்துக்கே வழியற்ற ஒரு குடும்பத்திட்ட குழா கிணறு அடிச்சு என்று சொல்லி 3 போலீஸ் உத்தியோகத்தர், குறிப்பாக சுமணஸ்ரீ, குமார, சுகன் என்று சொல்லி 3 போலீஸ் உத்தியோகத்தர்கள் என்ன காசை பறிச்சு கொண்டு போச்சினோம் அவை அச்சுறுத்தி. அதை பற்றி ஏற்கனவே ஊர்காவல்துறை ஏஎஸ்பி ஆஃபீஸில் முறைப்பாடு இருந்து வாக்குமூலம் எல்லாம் பதிவு செய்து இன்று வரைக்கும் அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கப்புறம் குறிப்பாக ஒரு சித்தங்களை சேர்ந்த இளைஞனை கூட்டி வற்புறுத்தி பிடிச்சு கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சு அடித்து கொலை செய்தீங்க. அதுக்கும் இது வரைக்கும் எந்த விசாரணையோ எந்த நீதியோ வழங்கப்படலை. இப்படி போலீஸார் தொடர்ச்சியாக இன்றைக்கு கூட என்னை வந்து பலமுறை தாக்க முற்பட்டார்கள். நான் திருப்பி கதைச்சா போல என்னை அடிக்க முற்பட்டேன். கையை வாங்கி பல தடவை எனக்கு கையை வாங்கிச்சுன்னா அடிக்கிறதுக்கு. அப்போ கடைசியாக என்னை வந்து நான் மாட்டேன்னு சொன்ன உடனே போலீஸுன்ற வாகனத்துக்கு கால் பண்ணவர், ஜீப்பை கொண்டு வர சொல்லி. நான் என்ன சரி ஜீப்பில் ஏற்றிட்டு போனால் ஏற்றிட்டு போங்கன்னு சொல்லி நான் மறுத்த அறவே நான் போக முற்பட இல்லை. நான் மோட்டார் விட்டுறாங்க இல்லை, நான் பல செய்தத்தை நான் போகணும் அப்படி சொன்ன உடனே கடைசியாக யாருக்கோ கால் பண்ணி இருந்தவர். கால் பண்ணி அவர் இந்த பொன்ராசு சொன்னோன்னா அந்த பொன்னாலையோன்னு சொல்லி கேட்டதை விசாரிச்சுட்டு மீடியான்னு சொல்லி எதை சொல்லியிருக்கணும். அந்த அன்னைக்கு எது தரப்பில் யாரோட காட்சினமோ தெரியல. அப்போ சொன்ன உடனே எல்லா டாக்குமெண்ட்ஸும் என்னோட தந்துட்டு திருப்பி சொல்லிச்சணும், ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இனிமேல் வந்து குடிச்சிட்டு ஓடக்கூடாதுன்னு சொல்லி. நான் திருப்பியும் கேட்டேன், குடிக்கிறதுக்கான ஆதாரத்தை இப்போ எனக்கு சொல்லுங்க, நான் குடிச்சா செக் பண்ணி சொல்லுங்க என்று சொல்லி சொன்னேன். அப்போ அதுக்கு கூட அவர்கள் அப்படி நான் கேள்வி கேட்டுண்டு திருப்பி அதுக்கு முதல்ல என்ன ஸ்டார்ட் பண்ணி தன்னை மோட்டர் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி எனக்கு இடிக்க வந்துச்சு. நான் டக்குன்னு காலை தூக்கினபடி நான் தப்பினேன், இல்லாட்டி நான் இடிக்க விழுத்திருப்பேன் ரோட்டில். அப்போ இது போன்ற அராஜக செயற்பாட்டில் தான் போலீஸார் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக வேண்டிய நம்பர் இன்றைக்கு வந்த போலீஸார் நம்பர் வந்து 84 310 70 84 310 70 883. அவர்களது வாகனத்துடைய மோட்டார் பைக் இலக்கம் 27 94. இதுதான் போலீஸார்ட்ட இலக்கம். இது பற்றி நான் யாழ்ப்பாணம் மனித உரிமை ஆணைக்குழுடைய இணைப்பு அதிகாரி திரு கனகராஜ் சார் அவர்களுக்கு தொலைபேசி ஊடாக முறைப்பாடு வழங்கியிருக்கின்றேன். அதே போன்று யாழ்ப்பாணம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கும் முறைப்பாட்டை அனுப்பவிருக்கின்றேன். குறிப்பாக இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிற அரசாங்கம் ஊழல் ஒழிக்கிறோம் அப்படி இப்படிக்கான விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்குது. முதலாவது போலீஸ் திணைக்களத்தில் இருக்கிற இப்படியான இந்த அராஜக செயற்பாட்டம் அதை தடுத்து நிறுத்துங்க. போலீஸ்கிட்ட இருந்து பொதுமக்களை பாதுகாக்குமாறு நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து. இன்றைய போலீஸ் மாதிபரை பிடிச்சி உள்ளே வச்சுக்கிறீங்க, சரி, அவர்கிட்ட இருந்த தப்புகளுக்கு தண்டனை கொடுக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் கிராமத்திட்ட இருந்து எழுச்சி பெற்று நாட்டை நோக்கி அபிவிருத்தி செய்யணும்னு சொல்றீங்க. இந்த ஸ்டேஷன்ல இருக்கிற இந்த சாதாரண போலீஸ் உத்தியோகத்தர்கள், குறிப்பாக போலீஸ் உத்தியோகத்தர்கள்ட்ட இருந்து மக்களை காப்பாத்துங்க. முதலாவது விஷயம். மக்கள் போலீசார்கிட்ட நீதியை நாடி போறதுக்கு அப்பால போலீசார்கிட்ட இருந்து நாங்க நீதியை கேட்க வேண்டி கிடக்கு. போலீசார்கிட்ட இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்குது. தயவு செய்து அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன், போலீசார்கிட்ட இருந்து மக்களை பாதுகாக்கிற, குறிப்பாக என்னுடைய அனுபவத்தில் கேட்டுக்கொள்கிறேன். எதுவுமே இல்லாமல் நான் குடிக்கிறேன்றது பல பேருக்கு தெரியும். பல போதை ஒழிப்பு செயற்பாட்டில் பல மீட்டிங்களை வச்சுக்கிறோம், பல ஆர்ப்பாட்டங்களை நடத்திக்கிறோம், பல எழுச்சி கூட்டங்களை நடத்திக்கிறோம் போதை ஒழிப்புக்காக. ஆகவே குடிக்காத ஒருத்தனை பிடிச்சி ரோட்டில் மறைச்சு, அதுவும் ஒரு ஊடகவியலாளன், ஒரு அரச உத்தியோகத்தன், நான் கூட ரோட்டில் பயணம் செய்ய முடியாத ஒரு நிலை இருக்குன்னு சொல்லி சொன்னேன். சாதாரண அப்பாவிகள் நிலைமை எப்படி இருக்கும்? இதை பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே தயவு செய்து போலீசார்கிட்ட இருந்து இந்த அடாவடித்தனம், அராஜக செயற்பாடு போன்றவற்றில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்குமாறு அரசாங்கத்தை நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேற்றைய தினம் இரவு இலங்கைக்கு விஜயம் செய்தார். 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இது அமைந்துள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் அவருக்கு சுதந்திர சதுக்கத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஜனாதிபதி செயலகத்துக்கு வருகை தந்த பிரதமர் மோடி அங்கு ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல் ஈடுபட்ட பின்னர் இருதரப்பு பிரதிநிதிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் இடம்பெற்று 7 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. குறிப்பாக பாதுகாப்பு, சுகாதாரம், கல்வி, டிஜிட்டல் மற்றும் போக்குவரத்து, சம்பூர் விவகாரம் மற்றும் கிழக்கு மாகாண விருத்தி தொடர்பாக 7 ஒப்பந்தங்கள் தற்போது கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. நாளைய தினம் அவர் அனுராதபுரம் விஜயம் மேற்கொள்வார். அத்துடன் சம்பூர் திட்டம் திறப்பது தொடர்பாக அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. ஆனால் இந்த சம்பூர் திட்டம், சூரிய மின்கல திட்டம் ஆரம்பிக்கப்படக்கூடாது, அது பொதுமக்கள் காணியை அடாத்தாக பிடிக்கின்றது என அங்கு சம்பூரில் போராட்டம் ஒன்று 2 தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்றது. எனவே அந்த நிலைமைகளை எல்லாம் தாண்டி தற்பொழுது பிரதமர் மோடி நாளைய தினம் அந்த சம்பூர் சூரிய மின்சக்தி திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நரேந்திர மோடியுடன் தமிழ் கட்சி உறுப்பினர்களுடைய சந்திப்பு இன்றைய தினம் கொழும்பில் இடம்பெற உள்ளது. இந்த நிலையில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்க உள்ள நிலையில் முக்கியமாக ஞானமுத்து ஸ்ரீநேசன், கோடீஸ்வரன், குகதாசன் ஆகிய தமிழ் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த கூட்டத்துக்கு புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளராக உள்ள சுமந்திரன் மற்றும் பதில் தலைவராக உள்ள சிவஞானம் ஆகியோருக்கு வாய்ப்பு வழங்கப்படுவது எவ்வாறு என்ற கேள்வியை முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர், தமிழரசு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் உறுப்பினராக காணப்படுகின்ற ஜீவராசா கேள்வி எழுப்பியதுடன் அது தொடர்பாக துண்டு பிரசுரம் ஒன்றையும் இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் பொதுமக்களிடம் அவர் விநியோகித்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அவர் பாரத பிரதமருக்கு அந்த துண்டு பிரசுரத்தில் சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். இந்த மக்களால் நிராகரிக்கப்பட்ட இந்த உறுப்பினர்களை நீங்கள் ஒருபோதும் சந்திக்க கூடாது, அதனை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என பாரத பிரதமரிடம் கோரிக்கை விடுக்கும் வகையில் அந்த துண்டு பிரசுரங்கள் அமைந்துள்ளன. அந்த துண்டு பிரசுரத்தில் தமிழினத்தின் துரோகி சுமந்திரன் மற்றும் சீனாவினுடைய கைக்கூலி சுமந்திரன், எனவே சீனாவின் கைக்கூலியான ஒருவரை இந்தியா பாரதம் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளும், அவ்வாறு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என பிரதமர் மோடியிடம் அந்த துண்டு பிரசுரத்தில் ஜீவராசா குறிப்பிடுகிறார்.
இன்று எமது இலங்கை திருநாட்டுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேற்று வருகை தந்து இன்று எமது தமிழ் பிரதிநிதிகளாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் சுமந்திரன், CVK Sivagnanam போன்றவர்களை சந்திக்கிறார்கள். உண்மையாகவே எமது வடக்கு கிழக்கில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிழக்கு மாகாணத்திலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள். உண்மையாகவே CVK Sivagnanam ஐயா அவர்கள் தலைவர் தெருவிலே ஒரு கட்சியை மோசமான நிலையில் கொண்டு போய்விட்டு மக்களின் எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லாமல் தலைவர் என்று பதவி ஏற்கப்பட்டவர். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் என்பவர் தலைவர் தேர்விலே தோற்றுவிட்டு பின்பு ஜனநாயக முறையிலே பாராளுமன்ற தேர்தலில் தோற்றுவிட்டு 19 பேரால் செயலாளர் என்று கங்கணம் கட்டி இலங்கை தமிழரசு கட்சியை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர்களோடு தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து கதைத்து தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு வரப்போறது கிடையாது. 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் நிறைவு செய்யப்பட்ட இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை இன்று மோடி ஐயா அவர்கள் இதை உண்மையாகவே இந்த எமது நாட்டு ஜனாதிபதி அவர்கள் இலங்கையிலே வடக்கு கிழக்கையும் பிரிப்பதற்காக ஒரு நீதிமன்றம் சென்ற ஒரு ஜனாதிபதி இன்று ஜனாதிபதியாக வந்திருப்பது எனக்கு பெருமையாக உள்ளது. அந்த ஜனாதிபதியும் இந்த மோடியையும் கலைத்து எமக்கு ஒரு மாகாண சபை தேர்தல்கள் வைக்கப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தலில் போட்டியிடும் அத்தனை வேட்பாளரையும் வடக்கு கிழக்கிலே சந்தித்து உங்களுக்கு வடக்கு கிழக்கு இணைப்பை பற்றி தமிழ் மக்களிடம் கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களான CVK Sivagnanam ஐயா, சுமந்திரன் போன்ற சத்தியலிங்கம் ஐயா போன்றவர்களை சந்திப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. மக்கள் பிரதிநிதிகளாக வாக்கு போட்டு அனுப்பப்பட்ட 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிழக்கு மாகாணத்தில் என்ன நடந்தது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அதுபோல வவுனியாவிலே ஒரு வேட்பாளர் வந்து ஒரு வெற்றியர வேட்பாளராக இன்னொரு வேட்பாளர் கொடுக்கப்பட்டு அதிலே சத்தியலிங்கம் ஐயா பெண்களுடைய ஒரு சீட்டை அவருக்கு கொடுக்கப்பட்ட சுமந்திரன் ஐயா இன்று அவரும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். எப்படி மக்கள் பிரதிநிதிகளை விட்டு ஒரு தனிப்பட்ட மக்களால் நிராகரிக்கப்பட்டவரை சந்திப்பதுதான் எனது இன்றைக்கு வேண்டுகோள். ஆகவே மக்களால் இவர்களை நிராகரிக்க வேண்டும். எமது இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே இவர்கள் 3 பேரும் தான் இந்த கட்சியை இல்லாமலாக்குவதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் இவர்களை நிராகரித்து வரப்போற பிரதேச சபை தேர்தலிலே யாழ் மாவட்டத்தில் எத்தனையோ பல பிரதேச சபைகளை கைப்பற்றுவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது போல உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வடக்கிலே ஒரு ஆசனம் தான் கைப்பற்றப்பட்டது. இதே சுமந்திரன் அவர்களால் போடப்பட்ட அத்தனை பேரும் தோற்கடிக்கப்பட்டார்கள். இன்றும் சுமந்திரன் அவர்களால் யாழ் மாவட்டத்தில் இறக்கப்பட்டவர்கள் தோற்கடிப்பார்கள். இந்த கிளிநொச்சி மண்ணிலும் அவர் சில கட்சிகளை சுயேட்சையாக இறக்கியிருக்கிறார். மக்கள் தோற்கடிப்பார்கள். உண்மையாகவே இன்றைய ஸ்ரீலங்கா ஜனநாயகத்தின் பொதுவாக இலங்கை தீவிலே ஒரு காலமும் நடைபெறாத பிரதேச சபைக்கு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த ஜனாதிபதி இதுக்கு ஒரு முடிவெடுக்காவிட்டால் வருங்காலத்திலே ஒரு ஜனாதிபதி ஆக முடியாது. ஏனென்றால் மக்கள் தன்னிச்சையாக ஒரு பிரதேச சபைக்கு தேர்தல் கேட்பதாக சுயேட்சையாக பல கட்சிகளை சிறிய சிறிய பிழைக்காக ஒட்டுமொத்தமாக ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறது. இன்றைக்கு நேற்று பத்திரிகையில் பார்த்த போது எத்தனையோ வழக்கு தள்ளுபடி பட்டது என்று ஒரு செய்தி வருகிறது. பிறகு இன்னும் கொஞ்ச நாள் தள்ளுபடி படவில்லை என்று வருகிறது. நீதி தேவதை எங்கே என்பதை தெரியப்படுத்தவும். ஆகவே நிராகரிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் தேர்தல் கொடுக்க கேட்பதற்கு இந்த ஜனநாயக நாட்டிலே வழிவகுக்க வேண்டும். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களை தமிழ் மக்கள் கலைக்க வேண்டும் என்று கூறி நான் இன்றைய போராட்டத்தை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.
இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள பாரத பிரதமர் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களுடன் இன்று சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டார். தமிழ் தேசிய கட்சிகள் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ராசமாணிக்கம் சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் ஆகியோர் கலந்து கொள்கிறார்கள். இந்த சந்திப்பில் பாரத பிரதமர் முதலாவதாக மதிப்புக்குரிய தமிழ் தலைவர்களான மறைந்த சம்பந்தன் மற்றும் மாவை சேனாதிராசா ஆகியோரின் மறைவுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும், அவர்கள் இருவரும் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் மிகவும் நெருக்கமானவர்கள், தெரிந்தவர்கள் என அவர் இதன் போது சுட்டிக்காட்டினார். இதன் பின்னர் ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தமிழ் சமூகத்துக்கு சமத்துவம், கண்ணியம் மற்றும் நீதி நிறைந்த வாழ்க்கைக்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை மீண்டும் வலியுறுத்துவதாகவும், எனது வருகையின் போது தொடங்கப்பட்ட பல திட்டங்கள் மற்றும் முயற்சிகள் அவர்களின் சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார முன்னேற்றத்துக்கு மிகவும் பங்களிக்கும் என அவர் இதன் போது குறிப்பிட்டார்.